ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்னைக்கு உருளைக்கிழங்கு தொக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான 3 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் நார்மல் வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி 1 கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை வந்து 3 கீத்து உருவி வச்சிருக்கோம். வாங்க உருளைக்கிழங்கு தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, உப்பு, லைட்டா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கோம் நல்லா. வாங்க இதுக்கு தேவையான மசாலா எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு சின்ன குழம்பு கரண்டி அளவுக்கு 2 ஸ்பூன் கரண்டி எண்ணெய் ஊத்திக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் கம்மியா வேணுன்றவங்க குறைச்சிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு நல்லா பொரிய விட்டதுக்கு அப்புறம் கட் பண்ண வெங்காயம் 3 போட்டுடலாம். வெங்காயம் சீக்கிரமா செவரணுன்றவங்க ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நானும் ஆட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா செவரட்டும். வெங்காயம் நல்லா செவந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை நம்ம கீத்து எடுத்து வச்சிருக்கிறத உருவி போட்டுடலாம். கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் செவரும் பொழுதே நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணதை எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். தக்காளி ஓரளவுக்கு செவரும் பொழுது நாம வெங்காயம் நல்லா செவரும் பொழுது தக்காளி நம்ம கட் பண்ணதை எடுத்து போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். எனக்கு வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஆஃப் பாயில குக் ஆனா போதும்னு நினைச்சு நான் இதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா முழுசா வேகணும்னா நல்லா செவர விட்டு எடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கார மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூனு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார மிளகாத்தூள் அதிகமாக இருக்கணும்னு ஃபீல் பண்றவங்க ஒரு ஸ்பூன் கம்மி பண்ணிக்கோங்க. இது நம்ம வீட்டில் ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு நம்ம குக் பண்றதுனால நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கீழே ஊத்தாம நம்ம இதோட மசாலாவோட ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கொதி வரட்டும். கொதி வர ஸ்டேஜ்ல தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் தனியா, அதை எடுத்து நம்ம இதுல போட்டுடலாம். இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க.
சால்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்றதை நீங்க டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம போட்டுடலாம். நல்லா இந்த மசாலாவும் இந்த உருளைக்கிழங்கும் நல்லா மெர்ஜ் ஆகட்டும், நல்லா ஒன்று சேரட்டும். ஸோ மூடி போட்டு நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வந்து கொஞ்சம் குக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து நல்ல சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு தொக்கு நமக்கு கிடைக்கும். இதை வந்து நார்மலா வந்து நம்ம வந்து சாம்பார் சாதத்துக்கு ஒரு சைடிஷா எடுத்து சாப்பிடலாம். இல்ல நம்ம பூரி கிழங்குக்கு கூட இது எடுத்து சாப்பிடலாம். ஸ்பைசியா வேணுன்றவங்க இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம இறக்கி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழைலாம் போட்டு இந்த டிஷ் நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். நம்ம வேறொரு வீடியோல சந்திக்கலாம்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். See you.